தன்னம் தானாம் தாரே ரண்ணாம் தன்னம் தாரே ரன்னே ராடே ரண்ணாம்.
மனைதக்கம்மான் முடையால் அவள் ஆகித கொண்டானுடைய நல்ல வாழாத கால் வாழ்க்கை துணை என்றும் பெருந்துணையாய் போற்றுவாரே.
அவையரில் வாழ்க்கை கேற்ற நல்ல அந்த குணம் மற்றும் செயலாலே தன்னை மணந்தவனின் வரவுக்கேற்ப வாழ்க்கை அமைப்பவளே நல்ல துணை.
செய்தற் பெண்ணின் பெருந்தக்கை என்று இங்கே யாவோர கற்பு என்னும் நல்ல திண்மையுண்டாக பெறின் என்றும் பெண்மையையே போற்றினாரே.
கற்பு என்னும் மன உறுதி அங்கே பெண்களிடம் இருக்குமானால் அந்த பெண்ணை விட பெருமை இங்கே என்று எதுவுமே இல்லை என்றார்.
செய்த தெய்வம் தோழடினமிங்கே நல்ல கோளு நண்டோடு கோளுவாய் அவள் பெய்யன பெய்யும் மழை என்று பெருமையாக சொன்னாரே.
வேறு தெய்வம் தாழாமல் தன் கணவனையே தெய்வம் என்று தினம் வணங்கிடும் பெண்களாலே மழை பெய்யென்றால் பெய்யும் இங்கே.
செய்த தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து என்றும் சோர்வில்லால் பெண் என்று நல்ல பெண் பெருமை சொன்னாரே.
கற்பு நெறிதான் நின்று தன் கணவனையும் காத்து நின்று தன் குடும்பத்தின் நலன் காக்க பெண் சோர்வில்லாமல் உழைப்பாளே.
செய்தர் சிறை காக்கும் காப்பே மண் செய்யும் செயலார என்ன வயல் மகளிர் நிறை காக்கும் காப்பேதனை என்று மாண்புடனே சொன்னாரே.
பெண்களை தன் காவல் வைத்து அங்கு காப்பாதானால் என்ன பயன், அவள் தன்னை தானே காப்பதுவே இங்கு சிறந்ததென்று சொன்னாரே.
செய்தர் மங்களம் என்பதோ நல்ல மனை மாட்சி மற்றுவதன் அங்கே நன்கலம் என்பதுவே நல்ல நட்புக்கன் பேரு என்றார்.
செய்தர் மனைவியின் நட்பண்பே நல்ல வாழ்க்கைக்கு மங்களமா, நல்ல குழந்தைகள் வேறுவதுவே அதற்கு அணிகளானே ஆகும் என்றார்.
செய்தர் நன்னே நாரே நன்னா வண்ணம் தானே நன்னே நாரே நன்னா அதன்னே நானே நாரே நன்னா வண்ணம் தானே நன்னே நாரே நன்னா.
செய்தர் நன்னே நாரே நன்னா தன்னம் தாரே நன்னே நாரே நன்னா தன்னம் தானான்னம் தாரே நன்னாம் தன்னம் தாரே நன்னே நாரே நன்னாம். தகதிகதோம் திகதிகதோம்
தாதாவைய தையத்தோம் தை.